மாநாட்டில் அந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. அடுத்து இங்கேயும் வரும் புக்கு, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஐயா அவர்கள் பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஐயா நம்ம ராஜாசங்கர் ஐயா வந்து ஒரு அருமையான பேர் வச்சுருக்காங்க, ஸ்டார் தமிழ்நாடு, ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை. இப்போ ஐயா வந்து இப்போ இங்கே நடத்துகிற மாநாடு தமிழ்நாடு பூரா போகுங்கிற பேர் இங்கேயே வந்துருச்சு இல்லைங்களா? கரெக்டு தானே? இப்போ ரொம்ப அவசரமான சூழலை, நாளை காலை சூரிய உதயத்தில் புத்தாண்டு, கரெக்டுங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷம். இந்த
12 மணிக்கு ஐயா.
அதான் பாருங்கள், சூரியன் நள்ளிரவு வரப்போகுது என்ன? இல்லை, நாளை காலை சூரிய உதயத்தில் எல்லாரும் எந்திரிப்போம். இதில் என்ன ஒரு சந்தோஷம்னு கேட்டிங்கன்னா, நான் வரும்போது அம்மா பேர், உங்கள் பேர் வந்து அவங்க சேலம் ஆனந்தி அம்மா, ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அவங்க அந்த கிரகங்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணிருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க அந்த கோச்சாரத்தங்களை எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் அவங்க உருட்டி பெரட்டி பேசி அவங்க மக்கள் முன்னாடி எவ்வளோ அழகாக பேசுனதை நான் பார்க்கும்போது அவங்ககிட்ட ஒரு 100 வருஷ அனுபவம் அவங்க மூளையில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது.
ஒரு சின்ன தகவல் ஐயா. இன்னைக்கு வந்து 10வது தடவை இந்த ராசி பலன் பத்தி நான் இந்த ஒரு வாரத்துல மட்டும் 10 மீட்டிங்ல பேசிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். பாருங்க, அவங்களுக்கு அந்த உலகம் பூரா அவங்களுடைய வார்த்தைகள் போகுது. ஏன் அப்படின்னா, இப்போ நிறைய நம்ம ஆண்கள் ஜோதிடத்தில் ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய விஷயமா ஜோதிட சாம்பவான்கள் நல்லா பேர் புகழெல்லாம் எடுத்தாங்க. இன்றைக்கி இவங்களையெல்லாம் நாம் அங்கே உட்கார வச்சு இவங்க பார்க்கும்போது எவ்வளவு திறமைகள் இருக்குதுங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா? அது எல்லாமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடம் அழியாமல் இருக்கிறதுக்கு ஜோதிடர்கள் பத்தல. அதனால சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பெண்களும் புரட்சி எடுத்தால் தான் இந்த ஜோதிடத்தை வளர்த்தி கொண்டு போக முடியும். கரெக்டுங்களா? ஏன்னா உலகம் ரொம்ப பெருசாகிட்டே வர வர ஜோதிடர்கள் சிறுசாயிடக்கூடாது. அப்போ இந்த ஜோதிட கலை அழியக்கூடாது. பஞ்சாங்கங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தெரிஞ்ச விஷயத்தை கணிச்சு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வரைக்கும் இந்த ஜோதிடம் என்னைக்கும் ஒரு ஆலமரமாக இருக்கும். அதுக்கு ஜோதிடர்கள் தமிழ்நாடு முழுவதும் இல்லை, உலகம் பூரா ஒரு சயின்ஸு இது உலகத்துக்கு போய் சேர்ந்தால் நல்லாயிருக்கும். அவங்கள பேசுகிறக்கு அவங்க பேசுனதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொருத்தர் பெண்களை பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை. அதுக்கு கைதட்டல் ரொம்ப காரணம் இல்லைங்களா? அவங்களுக்காக இப்போ இருக்க நீங்கள் கைதட்டிருங்களேன். இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு சொல்லுங்கம்மா. இன்னைக்கு நான் பூர நட்சத்திரம். நாளை காலை பூர நட்சத்திரம் பிறக்குது. புத்தாண்டு எங்களுக்காகவே பிறக்குது, அப்படித்தானுங்க? இந்த வருஷம் பூர நட்சத்திரம், நீங்களும் பூரம். சார் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா தமாசை எடுத்துக்காதீங்க. ஏதாவது ஒரு நட்சத்திரங்களை பிடிச்சி ஒரு பரிகாரம் கிடைக்காதாங்கிறது தான். இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக ஆதிகால பரிகாரம் எழுதிக்கிட்டே இருக்கோம். போன வாரம் இதே கிழமை என்ன எழுதுறோம்னா, ஒரு அம்மாவுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறனால ஜோதிடர்கள் எல்லாரும் இடிர் செய் கதிர்கூடி எங்கிருந்தாலும் அமங்கலியே அப்படின்னு ஒரு கவியை சொல்லி, இந்த ஜாதகம் அமங்கலி ஜாதகம்னு சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. அந்த ஜாதகம் என்கிட்ட வந்துச்சு. நான் என்ன சொன்னேன்னா, ஆதிகால பரிகாரம் ஒன்று எழுதிட்டு இருக்கிறேம்மா, நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நீங்கள் அதை போய் செய்யுங்கன்னு. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் ஒரு அடி 2 அடி குழியை தோண்டி ஒரு புது கார்த்திகை விளக்கு, மண் விளக்கு வாங்கி ஒரு 7 நாளைக்கு மண்ணுக்குள்ளே விளக்கு வச்சு நெருப்பு பற்ற வச்சு சூரியனும் செவ்வாயும், செவ்வாயினா பூமி, சூரியனை நெருப்பு, உங்கள் வாசல்லையே குழியை தோண்டி வைங்கன்னு. இன்னைக்கு போனில் வரும்போது மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்திருக்காங்க. அப்போ பரிகாரம் எங்கே எடுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிறதுல தான் பரிகாரமே இருக்குது. அதானுங்க ஐயா, நீங்கள் சொல்கிறதுல தானே பரிகாரம் இருக்குது. அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த கணவனை வந்து இழக்கக்கூடிய தோஷம் இருக்குதுன்னு முன்னோர்கள் ஏதோ ஒரு ரூலில் சொல்லிட்டாங்க. அதனால அதுக்கு பேரே இடிர்சை கதிர்கூடி எங்கிருந்தாலும் மங்களியன். அப்படி ஒரு வாழக்கூடிய பெண்ணுக்கு ஜோதிடராக இருக்கிறவங்க நம்ம பரிகாரமாக கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் அதை ஆழமாக சொன்னேன். செவ்வாயினா பூமி, செவ்வாயினா பூமி. ஒரு அடியாவது குழியை தோண்டினீங்கன்னா, அந்த அம்மா இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துட்டாங்க. ஒரு அடி குழியை தோண்டி ஒரு புது விளக்கில் தீபம் போட்டு வாங்க ஒரு 7 நாளைக்கு. காலையில் எந்திரிச்சா அந்த செவ்வாய் சூரியனை இயக்குங்கம்மான்னு. இன்னைக்கு அவங்க வீட்டில் மாப்பிள்ளை வீடு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, இது எப்படிங்க இது பழிக்கும், இது எப்படி சாத்தியம்னு ஒரு அம்மா கேட்டாங்க வரும்போது. நான் சொன்னேன், இது வரைக்கும் பழைய மண்ணில் விளக்கு போட்டீங்க, ஒரு அடி குழியை தோண்டுனால புது மண்ணில் விளக்கு போடுறீங்க, அதனால தான் புது மாப்பிள்ளை வருதுன்னு. ஐயா, நீங்களே மனிதனுடைய வாடை படாத இடத்துல போய் கால் வச்சீங்கன்னா அந்த மண்ணோட சக்தி உங்களுக்கு வருமா வராதா? அதனால தான் மலை மேலே கோயில் கட்டினாங்க. கரெக்டுங்களா ஐயா? சார், அந்த காலத்தில் மலை மேலே கோயில் கட்டின பவரெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் மலை மேலே இருக்கிற கோயிலை அர்ச்சனை பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த மலை வளர்ந்தாப்புல உங்கள் ஜாதகம் வளருமில்ல.
பூமிக்கும் மலைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஒரு செங்கல் எடுத்துகிட்டு போகணுன்னா கூட ரொம்ப பிரச்சனை, கரெக்டுங்களா? அப்போ மலை மேலே இருக்கிற சாமிக்கு வந்து ரொம்ப பவர். சூரிய ஒளி முதல்ல அவங்க வாங்கிட்டு தான் கீழே வருது. அப்போ அதுக்கு பவர் ஜாஸ்தியா இல்லையா ஐயா? கரெக்டு தானே? ஆ ஐயா, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதானே ஒரு சிறப்பாக இருக்க போகுது. அவர் சொன்னார், ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு பந்தல் போட்டு போடணும் அப்படின்னா நானே சொன்னேன், அந்த விளக்கில் எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கு அமையாது. நீங்கள் கல்யாணம் கூடிருச்சுன்னா அந்த குழியை மூடாதீங்க, முகூர்த்த காலம் அதிலேயே போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது ஒரு புண்ணியமாக போயிரும் இல்லைங்களா? அப்போ இந்த பரிகாரம் எந்த புக்கில் கிடைக்கும்? கிடைக்காது. நம்மளாம் ஒன்று கிரியேட் பண்ணி ஒன்றை உருவாக்குனா அது உலகத்துக்கு ஒரு பரிகாரம் எக்ஸ்ட்ரா நம்ம உலகத்துக்கு போய் சேரும். அப்போ நம்ம சொல்கிற விஷயத்தில் தான் அந்த பரிகாரம் பிறக்குது. இந்த ஆதிகால பரிகாரங்கிறது முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் பரிகாரத்துக்கு நவக்கிரக சக்தியாக நவக்கிரக கோயிலை மட்டும் கட்டி வச்சுட்டு நீங்கள் எல்லாருமே கும்பகோணம் போய் நவக்கிரகத்தை போய் கும்பிட்டு வாங்கன்னு சொன்னால் ஆதி காலத்தில் காசே இல்லாமல் கும்பகோணம் போகிறதுக்கு எப்படி வழி கிடைக்கும்? அப்போ இந்த பரிகாரம் எளிமையாக இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு அதை வாழலாம் இல்லையா? கரெக்டுங்க தானங்கய்யா? அதனால தான் இந்த ஆதிகால பரிகாரத்தை 1330 திருக்குறள் திருவள்ளுவர் எழுதினால, அவர் ஏன் 1330 எழுதினார்னு எனக்கும் தெரியாது. 1330ஓட திருக்குறள் இருக்குது. அதனால 1330 எடுத்துட்டா இன்னொரு திருவள்ளுவர் இந்த உலகத்துக்கு பிறந்து எழுதும் போது மறுபடியும் 1300 மாற்றிக்கலான்ட்டு 1330 பரிகாரம் எழுதியிருக்கோம். அதில் பரிகாரம் முதல் பக்கமே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? யாராவது கடக லக்கணத்தில் யாராவது இருக்கீங்களா? 1 ஐயா, 2 3 4. ஆ சார், கடக லக்கணக்காரர்களுக்கு பரிகாரம் முதல் பக்கம் என்ன எழுதியிருப்பேன்னா, முதல் தாய்க்கு தான் பரிகாரம் எழுதியிருக்கேன். முதல் முதல் அம்மாவுக்கு. அம்மாவுடைய சேலை, பழைய சேலையை கிழிச்சு திரியா திரிச்சு புது மண் விளக்கில் நீங்கள் விளக்கு போடுங்க. தாயுடைய ஆசீர்வாதம் எப்பவும் உண்டு. வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டால் எரியும் அம்மாவோடது. ஏன்னா நம்ம முதல் வாகனமே அம்மாவோட இடுப்பு தான். நம்மளை அவங்க தூக்கிட்டு போய் மரம் நிலா எல்லாம் காமிச்சாங்க. அப்புறம் இறக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் 3 சக்கர வண்டி வந்தது. முதல்ல 2 கால் தான் வாகனம். அதனால தாய்க்கு முதல் மரியாதை என்னன்னா, தாய் உடுத்தின சேலையில் ஒரு ரத்த கவிச்சி வாடை அடிக்கும். அந்த வாடையில் இருந்து ஒரு திரியை திரிச்சு தாயை நினச்சி தீபம் போட்டீங்கன்னா கடகலக்கணத்தில் பிறந்ததுக்கு உங்களுக்கு தாய் கொடுக்குற மரியாதையே அந்த தாய் தீபம் தான்.
ஏன் அப்படின்னா அந்த தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியாக கோயில் குளம் அலைவதவும் எதற்கு? அதனால தாய்க்கு அந்த தீபத்தை போட சொல்லியிருக்கோம். அதே போல் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கிற விஷயமே நம்ம ஜாதகத்தை முதல்ல இயக்கணும், நம்மளுடைய கிரகங்களை எல்லாம் இயக்கணும், முதல் நம்மளுடைய திசாபுத்திகளை எல்லாம் இயக்கணும். இதை இயக்கி நீங்கள் சரி பண்ணிட்டாலே அடுத்தடுத்த வேலைக்கு போயிடலாம். நல்லா பாருங்க, யாராவது ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடந்தால் செவ்வாய்னா காப்பர், அந்த காப்பரில் உங்கள் ஜாதகத்தை எழுதி 7 நாள் நீங்கள் பூமிக்கு அடியில் வச்சு விளக்கு போடுங்க, செவ்வாய் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன்னா செவ்வாய்னா கரண்ட்டு, அது ஒரு காப்பர். அந்த காப்பரில் ஜாதகம் எழுதுனா அது அட்டகாசமாக வேலை செய்யும். அதனால தானே செம்பு தகட்டில் அந்த காலத்தில் பட்டாயம் எழுதி கொடுத்தாங்களே இல்லையா? அப்போ அதை எழுதும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். அப்போ நம்ம ஜாதகங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்கள், ஒரு அம்மா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவியில் பார்த்தேன், வெறும் பாறையில் எண்ணெய் தேய்ச்சி தோசை சுட்டாங்க. சார், எண்ணெய் தேய்ச்சி அது மேலே காப்பர் பிளேட்டை வச்சு அது மேலே தோசை சுட்டாங்க. அப்போ அந்த சூரிய ஒளிக்கு தோசையே வேகுது அப்படின்னா அதோட சூடு பட்டங்காடு தானே தோசையாக மாறுச்சு. அப்போ அந்த சூடு வந்து செவ்வாய் என்பது நெருப்பு, உங்கள் ஜாதகத்துக்கு நெருப்பு பத்தலினா செவ்வாய் வேலை செய்யாது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம்ல ஐயா, கரெக்டு தானே? நம்ம ஜாதகம் நம்ம போகிறோம் சார். நேற்றுக்கு நைட்டு ஒரு ஆதிகால பரிகார வகுப்பு ஜூம் எடுத்தோம். கரிநாள் அன்னைக்கு வெளியில் போகாதீங்க, கெட்ட காரியங்கள் எதுவுமே நல்ல காரியம் செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அர்த்தம் சார்? கரிநாள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, கரிநாள் அன்னைக்கு எந்த காரியம் செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது என்ன ரூலுன்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அது வேற ஒன்றும் ரகசியம் இல்லை. கரிநாள் அன்னைக்கு மட்டும் சூரிய ஒளியுடைய வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த வெப்பம் அதிகமாக இருந்தால் வெளியில் போனீங்கன்னா உடம்பு கொத்துக்காது. அதனால கரிநாள் அன்னைக்கு எந்த காரியத்தையும் செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாளெல்லாம் விவசாயத்துக்காக வச்சது. மேல் நோக்கு நாளுன்னா என்ன? இந்த வெண்டிக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்துருக்கோம், கரெக்டுங்களா? அன்னைக்கு நடவு நட்டால் அது வெள்ளாமை நல்லா வளரும். கீழ் நோக்கு நாளுன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கீழே மண்ணுக்குள்ளே இருந்து அது விளையுது. சமநோக்கு நாளுன்னா பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம். அப்போ அந்த காலத்தில் நம்ம ஆகாயத்தையும் கூட தரத்தை பிரிச்சிருக்கிறாங்களா இல்லையா சார்? தரத்தை பிரிச்சிருக்கிறாங்களா இல்லையா? இதில் கரிநாள் ஒன்று வருது. அது ஏன் கரிநாள் வருது வருதுன்னு எல்லாத்துக்கிட்டையும் ஆராய்ச்சி பண்ணால் கடைசியில் கிடைக்கல. அப்புறம்தான் ஒரு விஷயம் கிடைச்சது. அந்த கரிநாள் அன்னைக்கு மட்டும் அந்த சூரியனுடைய ஒளி பிம்பம் அதிகமாக இருக்கிறனால என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, நார்மலான வெப்பம் வந்து உங்கள் உடம்புல இருக்கும். வெளியில் போனீங்கன்னா கரிநாள் அன்னைக்கு வெப்பத்துக்கு மேலே வெப்பம் அதிகமானால் உங்கள் உடம்பு எப்படி வேணாலும் உடம்பை மாற்றி விட்டுரும். அப்போ உடல்நிலை வந்து தொந்தரவாகும். அதனால பஞ்சாங்க ரீதியாக வழியை காமிச்சிருக்காங்க, கரிநாள் அன்னைக்கு வெளியே போகாதீங்கன்னு. எப்படி அப்போ முன்னோர்கள் அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிறாங்களா இல்லைங்களா? சார், ஆதி காலத்தில் திருடனை கண்டுபிடிக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போல்லாம் சிசிடி கேமரா இருக்கா இல்லையா? அந்த காலத்தில் ஒரு அரண்மனையில் ஒரு 100 பேர் வேலை செய்வாங்க. திருட்டு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விநாயகரை கொண்டு வந்து வச்சிருவாங்க. இந்த பெருங்காயம் பார்த்துருக்கீங்களா? ரசத்துக்கு போகிற பெருங்காயம், அதை நல்லா அம்மியில் அரைச்சி ஒரு உருண்டை எடுத்து விநாயகருடைய உச்சியில் வச்சிருவாங்க. எல்லாரும் அரண்மனையில் எல்லாத்துக்குமே ஒட்டி நகை காணா போச்சுன்னு சொன்னே யாரையும் சந்தேகப்படாதனால எல்லாரும் போய் நான் எடுக்கலைன்னு சொல்லி விநாயகர் மேலே சத்தியம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ எடுக்காதவரெல்லாம் என்ன பண்ணுவார்னா, நான் எனக்கு என்ன பயம், சத்துன்னு சாமி மேலேயே அடிப்பார். அடிக்கும்போது பெருங்காயம் கையில் இருக்குமா? அப்போ வெளியில் அந்த பக்கம் வரும்போது ஒருத்தர் அந்த பெருங்காயத்தை மோந்து பார்ப்பார். அப்போ இவர் உண்மையாக சத்தியம் பண்ணிக்கிறாரு, இவர் எடுக்கலை. அப்படியே பண்ணிட்டு வந்து இந்த திருடன் ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் சத்தியம் பண்ணுற மாதிரி போய் சத்தியம் பண்ணாமல் வந்துடுவார். அந்த பக்கம் போகும்போது வெறும் கையில் வந்து பெருங்காய வாடகை அடிக்காது, கையோட கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க அப்போவே. சார், எப்படி அந்த காலத்தில் பார்த்தீங்களா? இது ஆதி காலம், கரெக்டுங்களா? சிசிடி கேமரா வந்து இன்னைக்கு வந்தது, அன்னைக்கு வந்து அதனால தான் பெருங்காயத்துக்கு அந்த பெருச்சாலிங்கிற மாதிரி விநாயகரை வச்சு பெருங்காயத்தை வச்சு யார் வந்து அதிகமாக திருடியிருக்காங்களோ அவங்களுக்கு திருடரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆதி காலத்திலேயே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போது இனிமேல் நீங்களே உங்கள் வீட்டில் சிசிடி கேமரா இல்லைன்னா கூட கொஞ்சம் பெருங்காயத்தை அரைச்சி உங்கள் வீட்டில் வச்சு யாராவது எடுக்கலைன்னா நீ இது மேலே சத்தியம் பண்ணுன்னா உள்ளே போய் பண்ணிட்டு வா, நான் இங்கே நிற்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிக்கிறாங்களே இல்லைன்னா கையை மோந்து பார்த்தீங்கன்னா திருடன் நீங்களே கண்டுபிடிச்சிடலாம்ல. சார், அந்த காலத்தில் பாருங்க, ஒரு குடிசை மாதிரி தான் இருக்கும். ஒரு திருடனுக்கு பெரிய மாடி வீடே போதும், ஒரு குடிசை மாதிரி தான் இருக்கும். இந்த குடிசை மாதிரி இருக்கிற இடத்துல திருடனுக்கு எப்படி வேணாலும் ஓட்டை பிரித்து தீய வச்சு எடுத்துடுவான். அந்த காலத்தில் நகை நாணயத்தெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் சேர்த்தி வச்சாங்க. ஆனால் எப்போ ஊரை விட்டு போவார் திருடன், எப்போ பூதலாம் அப்படின்னு அந்த காலத்தில் அதிகாலம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறவங்க இந்த ஓலை குடிசை பார்த்துருக்கீங்களாம்மா? ஓலை குடிசையில் மூங்கில் மூங்கிலாக இருக்கும், வவ்வாலெல்லாம் போய் தங்குமல்ல. அந்த வவ்வால் தங்குறதே கொஞ்சம் உள்ள ஓட்டை இருக்கா தானே, அந்த ஓட்டைக்குள்ளே நல்லா கத்தி விட்டு குடஞ்சி இந்த நகை கொஞ்சம் காசு இது எல்லாம் ஒரு மழைக்காயத்தில் போட்டு மழையில் நினையாமல் அதை உள்ளே வச்சு நல்லா அடைச்சி இந்த சாமி மேலே எண்ணெயெல்லாம் ஊற்றின அழுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து அப்பி வச்சுட்டு போயிடுவாங்க. ஊரை விட்டு போகும்போது, ஏதாவது உரமனைக்கு போகும்போது திருட இந்த வீடு பூட்டி இருக்குது, நம்ம உள்ளே பூந்தரலான்னு போய் எல்லா மூடாவையும் உடச்சி உடச்சி பார்ப்பா, ஒன்றுமே இருக்காது. திருட உள்ளே இருப்பான், பொருள் வெளியே இருக்கு. எப்படி அறிவு அந்த காலத்தில்.
சார் இதெல்லாம் கேட்குற புதுமையாக இருக்கா சார்? நீங்கள் சாப்பிட்டு வந்ததுனால ரெஸ்ட்டு, அதனால் அடுத்து வர அந்த பரிகாரத்தை மீதி சொல்லிடலாங்களா இல்லை கைதட்டுறீங்களா சார்? கரெக்டாக உங்களுக்கு ஐயா? அதானே அந்த காலத்தில் இந்த ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியணும் இல்லையா? பாருங்க, ஒரு அருவா வெட்டு பட்டுட்டாலோ, ஒரு கத்தியில் ஏதாவது கிழிச்சிட்டாலோ, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிட்டாலோ, அந்த காலத்தில் மலைகள் காடுகளாக இருக்கும். அப்போ மலைச்சரிவில் இருந்து யாராவது கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ரத்தம் நிற்காது. ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இப்போ ஆம்புலன்ஸ் இருக்குது. அன்னைக்கு ரத்தம் நிற்கிறதுக்கு என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? அருவா. சொல்லுங்க. வெட்டுக்காய். அந்த தலை வெட்டியை புடிஞ்சு சாணி புட்டாந்தலையை புழிஞ்சு விடுவாங்க. Right, okay sir. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் அடிபட்டுட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியெல்லாம் வைத்தியம் பார்க்குறக்கு அந்த ஊரில் யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. அவரை பிடிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அப்போ அந்த ரத்தமெல்லாம் சிந்திருச்சுன்னா சதையொட்டி வேருன்னு ஒரு வேர் இருக்குது. மட்டன் பீஸை நாலாக வெட்டி ஒரு ஜான் தள்ளி வச்சு அந்த வேரை கொண்டு வந்து வச்சீங்கன்னா நாலு வந்து சக்குன்னு ஒட்டிக்கும். இந்த சதையொட்டி வேறு தான் ஒரு ஆள் கீழே விழுந்து ரத்தம் தெரிச்சோன்னையுமே அந்த வேரை கொண்டு வந்து அங்கங்கே ஒட்ட வச்சாங்கன்னா எல்லாமே இருந்த மாதிரியே ஒட்டிக்கும். அந்த காலத்திலே செஞ்சுருக்காங்க. எப்படி? அதுக்கு பேரே சதையொட்டி வேறு. அந்த சதையை ஒட்டுமா? அப்போ ஆப்ரேஷன் அப்போ கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இன்றைக்கும் அந்த சதையொட்டி வேறு கொல்லிமலையில் இருக்குது. போன மாதத்துக்கு முந்தின மாதம் நாங்கள் அதை பார்த்தோம். சும்மா நம்ம சின்னதாக ஒரு கண்ணாடி சில்லு துணுண்டு கிழிச்சிட்டு அந்த வேரை வச்சு அமுத்துனா ஆப்ரேஷன் மாதிரி அழகாக ஒட்டிக்குது. அப்போ அந்த காலத்திலே செஞ்சுருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் செத்தாரை புழைக்க வைக்க மூலிகை. ஏன் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடம் என்பது ரொம்ப பெருசு இல்லையா? அதனால் இந்த ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ பாருங்க, எல்லா வீட்லேயுமே அந்த காலத்தில் நவகிரகங்களோடவே வாழ்ந்தாங்க. அதான உண்மை ஐயா? நவகிரகங்களோட தானே வாழ்ந்தாங்க. எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். நவகிரகங்களோடவே வாழ்ந்தாங்க. 9 நவதானியம் அவங்க வீட்டில் இருக்கும். ராகி, சோளம், கம்பு, கேழ்வரகு, சாமை, குதிரவாளி, மாப்பிளச்சம்பா அரிசி, இதெல்லாமே அந்த காலத்து சிறுதானியம் எல்லாம் 9 நவதானியம். கரெக்டுங்களா ஐயா? அப்போ நவகிரகம் அவங்க வீட்டிலேயே வாழ்ந்தது. இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் நவகிரகத்துக்கு நவதானியம் இல்லை. இப்போ வைக்கலாமா வேணாமா சொல்லுங்க ஐயா? நம்ம இனிமேல் வைக்கணுமில்ல. இதனால தான் நீங்கள் வைக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த புதுசாக நீங்கள் வீடு கட்டும்போது அந்த நிலவு வைப்பீங்கல்ல, அப்போ அந்த நவதானியத்தை வச்சு கட்டுறாங்களா இல்லைங்களா? கட்டுவாங்களாம்மா?
நீங்கள் வைக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் அதைய பாரம்பரியமாக பயன்படுத்திட்டாங்க. நவதானியம், ஒரு காசு, ஒரு வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு நிலவு கட்டி நல்ல நேரத்தில் தூக்கி நிறுத்திட்டாங்கன்னா அந்த நவதானியம் கீழே இருக்கும். என்னைக்காவது வறுமை வந்தால் அந்த நவதானியத்தெல்லாம் எடுத்து எல்லா வீட்லையும் வாங்கி மறுபடியும் உழவு செஞ்சு விவசாயம் பண்ணிக்கலாங்கிறக்காக சேகரிப்புக்காக நவதானியத்தை கட்டினாங்க. கரெக்டாக இல்லைங்களா சார்? அந்த காலத்தில் எல்லா கோபுரத்துலையும் பாருங்களேன், எல்லா கோபுரத்துலையுமே பாருங்க, கோபுரம் மேலே இருக்குல்ல, அந்த கோபுரத்துக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் அந்த நவதானியத்தினுடைய சக்தி அந்த மேலே நவகிரகத்தினுடைய பவர் பட்டு, அதுக்கப்புறம் சாமி சிலைக்கு பட்டு, சாமியோட கருவறைக்குள்ள ஜன்னல் இருக்குங்களா? எங்க அது சாமியோட கருவறையில் ஜன்னல் இருக்கா? ஏன் இல்லை? எதனால? அப்ப இறையருள் சக்தி வெளியில போகாம அது டைரக்ட் எங்க வருங்க ஐயா? நேரா வர்றதுனால இவங்க வந்து இப்படி நின்று கும்பிடும் போது இந்த அலைவரிசை வாங்குறதுக்காக சாமி முன்னாடி போய் நின்று கொஞ்சம் நேரம் கும்பிடுங்க, கொடிக்கம்பத்துக்கிட்ட உட்காருங்க நாங்கள். ஏன்னா அது ரிப்பீட் ஆகி நேரம் நம்ம கிட்ட தானே அது வருது, அதுக்காக அதை செஞ்சாங்க. கரெக்டுங்களா ஐயா? அதானுங்க ஐயா, அந்த சாமியோட பவர் நீங்கள் வாங்கணுன்னா அதனால தான் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி, அந்த பிராமணர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான உச்ச தைரியங்கள் வர்றதுக்கு காரணமே அவங்க பாரம்பரியத்திலேருந்து வரக்கூடிய தைரியம் ஒன்று, சாமி கிட்ட அடிக்கடி உள்ளே போய் அந்த பவர் வாங்கிட்டு வர்றதுனால தான் அவ்வளவு சக்தி அவங்களுக்கு கிடைக்கிற காரணம். அப்போது நாம் என்னைக்காவது ஒரு நாள் கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலிருந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது, அதாவது 60 நிமிஷம் கோயிலில் உட்கார சொல்கிறாங்க. எதுக்குன்னு சொல்லுங்க? 60 நிமிஷம் உட்கார சொல்கிறாங்க கோயிலில். ஆ கரெக்டுங்க. அந்த சாமி விடக்கூடிய மூச்சு காத்த நீங்கள் 60 நிமிஷம் இருந்தால் 20 நிமிஷம் உள்வாங்க முடியும். மீதி 40 நிமிஷம் உங்களோட வேஸ்டான பேச்சுனால நம்ம உள்வாங்க முடியாது. அது 20 நிமிஷமாவது உள்வாங்கினா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாம் தோசை வெளியே போய் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்வாங்க முடியும். அதுக்காகத்தான் 60 நிமிஷம் சொன்னாங்க. இதுக்கு தான் சட்டை கழட்ட சொன்னதுக்கு காரணம். கரெக்டுங்களா ஐயா? கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா சட்டை கழட்ட சொல்லுவாங்க. என்னங்க? ஏன்னா நீங்கள் திருப்பதி கோயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி விடுறாங்களே, அது டயத்துக்காக அடைக்கலைங்க. நீங்கள் இருக்கிற வேகத்துக்கு போன உடனே சாமி பார்த்து டக்குன்னு வண்டி ஏறி வீட்டுக்கு வந்துடுவீங்க. அப்போ திருப்பதி போனால் திருப்பம் வராது இல்லையா? அதனால் அவங்க அன்னைக்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரன் இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து ஒரு மணி நேரம் ஆக்கி அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்குற மாதிரி பாரம்பரியமாகவே உருவாக்கிட்டாங்க. அதனால தான் திருப்பதி போனால் திருப்பம் வருது, அங்கே உட்காந்து ஆகணும்.
என்னங்கய்யா அங்கே லாக் பண்ணிடுறாங்க. யாருடைய ஜாதகத்திலையெல்லாம் இந்த 12ஆம் அதிபதி சிறை வாழ்க்கை யாருக்கெல்லாம் சிறைவாசம் இருக்குதோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண போகிறேன், என்னை ஏதாவது விரயமாக போகுது, என்னை நான் ஒரு தப்பு பண்ணாலும் என்னை ஜெயிலில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, இப்படி யாராவது ஒரு பயம் இருந்தால் நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா உங்களே ஜெயிலில் தானே பிடிச்சி வைக்கிறாங்க, அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து விடுதலை ஆயிருங்கன்னு. உங்களை அறியாமையே ஐயோ என்னை லாக் பண்ணிட்டாங்க, நல்லா போயிட்டு இருப்ப திடீர்னு லாக் பண்ணிடுவாங்க. 2-3 இடத்துல லாக் பண்ணி உங்களை ஜெயிலில் வச்சு தான் அதுக்கப்புறம் சாமி பார்க்க வைக்கிறாங்க. கரெக்டுங்களா ஐயா? அதுக்கு தான் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். நம்ம தப்பே செய்யலைன்னா நம்ம ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? அப்போ யாரோ ஒருத்தர் பிராது பண்ணி நம்மளை ஏதாவது இப்படி ஏதாவது ஒரு சிறைவாசத்தை அனுபவிக்க யாராவது திட்டம் போட்டு நம்மளை மறைமுகமாக செஞ்சாங்கன்னா, வேலூர் தானேங்க ஜெயிலு, ஜெயில் வேலூர் தானே பெரிய ஜெயில். அது வேலூர் பக்கத்திலே போய் ஒரு சின்ன ரூம் எடுத்து சிம்பிளாக ஒரு எளிமையான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீங்களே ஒரு 3 நாளைக்கு அங்கே தங்கிட்டு வந்துட்டீங்கன்னா மறுபடியும் எதுக்கு வேலூர் போகிறீங்கன்னு? சார் அதானே நம்ம வருமுன் காண்பது தானே. வேலூரில் கொண்டு போய் உன்னை லாக் பண்ணிடுவேன்னு சொன்னால் அப்போ நம்ம தப்பே செய்யாதவங்க எதுக்கு அங்கே போகணும்? சரி, இருந்தாலும் உன்னோட எண்ணம் அங்கே போக வைக்கணுங்கிற எண்ணம். அதுக்கு முன்னாடி நம்மளே போய் அங்கே வேலூரில் போய் ஏதோ ஒரு கடவுளை கும்பிட்டு நாமளே 2 நாள் 3 நாளைக்கு ரூம் எடுத்து மன நிறைவாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கே போயிட்டு நம்ம மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம்னா இங்கிருந்து அங்கே போய் நம்மளைய பிரச்சனை பண்ணி கொண்டு போய் விடுறதுக்கு பதிலாக பிரச்சனை இல்லாமையே போயிட்டு வந்துடலாமல்லன்னு. சார் நீங்கள் நல்லா யோசிங்க. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு திசை நடக்குமில்ல? உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு திசை நடக்குமா நடக்காதா? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க ஒரு திசையை. என்னங்கம்மா? இல்லை புத்தியை விட்டுருங்க, அது ரொம்ப போகும். திசை சொல்லுங்க. இப்போ குரு திசை. உங்கள் பேர் சொல்லுங்கள். நீங்கள் இங்கே வாங்கலை. இப்போ இவங்க வாழ்க்கையில் என்னங்க, இவங்க வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணலாம். இங்கே வாங்க, இப்படியே நில்லுங்கம்மா, சும்மா அப்படியே நில்லுங்க. சும்மா அப்படியே. அம்மா நீங்கள் 108க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள். 99. இன்னொரு நம்பர் சொல்லுங்கள். 75. இன்னொரு நம்பர் சொல்லுங்கள். சார் 99 75 54 சொல்லியிருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னா 99க்கு அப்புறம் 100 101 108ன்னு போயிருக்கணுமில்ல. இவங்க ஏன் கீழே வர்றாங்கன்னு இதுலயே தெரியுதா? இவங்க பின்னாடி வந்துட்டாங்க. நீங்க உட்காருங்க பாருங்க.
சார், இவங்க ஏதாவது நல்லா சொல்லுவாங்கன்னு 99 சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னா சிறுதுளி பெருவெள்ளம். இந்த பரிகாரம் இன்னொருக்க யாராவது கேட்டால் நான் சொல்லுவேனா? நீங்கள் 108 சொல்ல மாட்டீங்க, இப்போ ஒன்றுன்றீங்க. நீங்கள் இப்போ 1, இப்போ கேளுங்க பார்க்கலாம், 5, அப்புறம் மறுபடியும் 108ன்றீங்க. நான் கேட்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தமாக தான் வாங்க முடியும், அவங்க கிட்ட இயல்பாக தான் வாங்க முடியும். இப்போ பார்த்தீங்களா, அவங்க வாழ்க்கையில் இப்போ அவங்க குருதிசை நடக்குதுன்ட்டாங்க. எனக்கு என்னங்க நல்லாவே வேலை செய்யலை அப்படின்னா, முதல்ல உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய கர்மா என்ன சொல்லுது? கீழ் நோக்கி வருது. இதைய நம்ம மேல் நோக்கி கொண்டு போகணுமில்ல சார். நம்ம அவங்க யாரு தெரியாது, நம்ம சொல்லி கொடுத்தோமா? இல்லை. ஆனால் அவங்களுடைய விஷயத்தில் எப்படி வந்து சேருது பார்த்தீங்களா? அப்போது ஒரு மனுஷி, நீங்களே யாராவது ஜாதகம் பார்க்க வந்தா நீங்கள் எப்பவும் போல ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. சிவகாமியா வாமா உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, ரைட்டு. நாங்கள் எப்பவுமே எண் கணிதம் போட்டு பிரசனம் பார்த்துட்டு தான் உங்களை பற்றி சொல்லுவோன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே 108க்குள்ள நம்பர் சொல்ல சொல்லுங்கள். ஒன்றுன்னா 3 தடவை சொல்ல சொல்லுங்க, சொல்லுவாங்க. அவங்க கீழ் நோக்கி வந்து சொன்னாங்கன்னா இன்னும் அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஆண்டவன் உத்தரவு கொடுக்கலன்னு அர்த்தம். அவங்க விவரமாக மேல் நோக்கி சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லலைனாலும் அவங்க மேலே வரத்தான் போகிறாங்கன்னு அர்த்தம். சார் கரெக்டா? இதானே நீங்கள் வந்து அவங்க வரக்கூடிய பிரசன்னம், சாஃப்ட்வேர் வேலை செய்யலை, ஐயோ பென்ட்ரைவ் வேலை செய்யலை, ஜாமக்கோல் உதயத்தை நோக்கி பாம்பு வருது, இப்போ எப்படி சொல்கிறது, கவிப்பு வேற லக்கணத்திலே உதயத்திலே உட்காந்துருக்குது, வந்துக்கிற அம்மா வேற சரியில்லை, இது எதுக்கு ஆராய்ச்சி? அந்த அம்மாட்ட வாய் நிறைய சொல்ல சொன்னீங்கன்னா ஆல்ரெடி கர்ம வாயை திறந்து நிற்க சொன்னா சொல்லிடு டக்குன்னு. இப்போ பார்த்து கரெக்டாக எழுதிட்டீன்னு வச்சுக்கோங்க. விதியும் இப்படித்தானே இருக்கும் ஐயா, அவங்களோட விதி அப்படித்தானே இருக்கும், அது ஏதாவது மாறப்போகுதானே சார்? நல்லா யோசிங்க. யார் வந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் குடும்ப ஜோசியரா இனிமேல் நான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அவங்க லக்னாதிபதி நம்ம லக்கணத்துக்கோ ராசிக்கோ தொடர்பு இருந்தால் தானே குடும்ப ஜோசியர் ஆக முடியும் சார். நம்மளோட லக்கணம் தாய் பெத்த உயிர் ஒன்று இருக்குது, அவங்க அம்மா பெத்த உயிர் இருக்குது. அப்போ உயிரும் உடலும் லக்கணமும் சந்திரன் தான். இது நமக்கு தொடர்பு இருந்தால் அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியம் நம்ம கிட்ட வந்து பரிகாரம் பண்ணி நல்லா இருப்பாங்க. இது 2 மில்லியனா எப்படி நல்லா இருப்பாங்கன்னு ஐயா கரெக்டா? ஆ பாருங்க இங்கே பூராமே. அப்போ என்னன்னா ஒருத்தரோட